வாக்காளர்கள் சிறப்பு திருத்தப் பணி எஸ்ஐஆர் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும், அதுக்கப்புறம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் அன்றைக்கி வந்து நீங்கள் கட்சிக்காரவங்க, பூத் ஏஜென்ட்ஸு அனைவரும் உங்கள் சார்ந்த மக்கள், உங்கள் தொகுதியில் இருக்கவங்க பேர் எங்கே விடுபட்டிருந்தால் அவங்க கூட அசிஸ்ட் பண்ணி, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கூட இருந்து அவங்களோட வாக்களிக்கிறதுக்கு ஆஹ், அவங்களோட பேரை வந்து சேர்க்கறக்கோ, ஆஹ், அந்த மாதிரி என்ன அவங்களுக்கு உதவி தேவைப்படுதோ கூட இருந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களோட உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். அவங்களுக்குரிய உரிமைகள் அவங்களுக்கு தரப்பட வேண்டும். வாக்காளர்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் யார் பேரும் விடுபடக்கூடாது. அதுக்காக எல் அனைவரும் கூட இருந்து இந்த சீர்திருத்த பணியில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்கவுங்க பேரை கொண்டு வரதில் நீங்கள் முன்வரமாக இருந்து இதை கரெக்டாக பணியை வந்து நீங்கள் செய்ய வேண்டும்.